நீங்கள் யூஎஸ்ல இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அங்கே படிக்கிறதுக்காக வந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், Trump இப்போ அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் என்னென்ன சிக்கல்கள்லாம் வருதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதை பற்றிலாம் நம்ம பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போது நான் சொல்ல போகிற இந்த விஷயமும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயம்தான். அமெரிக்காவில் ட்ரம்ப்புடைய ஆட்சியில் விசா, green card, இமிகிரேஷன் இதில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்படுது. தினம் தினம் அதிரடியான அறிவிப்புகளும் வெளியாகுது. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. டெக்சாஸ் மாகாணத்தில் மட்டுமே ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ், வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவில் படிக்க வந்த மாணவர்கள், அதுவும் டெக்சாஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸில் ஒரு இரநூத்தம்பது பேருடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை வந்து ரிவோக் பண்ணியிருக்காங்க. ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, எந்த கேள்வியுமே அவங்களால கேட்க முடியல. திடீர்னு இப்படி ஒரு ஷாக்கிங்கான அறிவிப்பு வருதுன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பொதுவாக ஒரு விசா ரிவோக் பண்ணால் கூட அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ அங்கே இருக்கவங்களுக்கு விசா ரிவோக் பண்ணிட்டாங்கன்னா ரீஎன்ட்ரி ஆக முடியாது கண்ட்ரிக்குள்ள. ஆனால் இமீடியட்டாக எந்த ஒரு த்ரெட்டும் வராது. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய சிக்கலே என்ன அப்படின்னா, இந்த சேவிஸ் டேட்டாபேஸ், எஸ்இவிஐஎஸ், அதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா student and exchange visitor information system. அந்த டேட்டாபேஸ்ல இருந்து மாணவர்களுடைய பெயர் நீக்கப்படும் போது அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க யூஎஸ்லயோ இல்லை டெக்சாஸ்ல இருந்தோ வீடியோ பார்க்குறீங்கன்னா அதோடைய கான்சிக்வன்சஸ் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரிப்போர்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், அங்கே இருக்கவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிறோம். அந்த சீரியஸ்னஸை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஏதோ போகிற போக்கில் இதெல்லாம் சொல்கிறாங்களா என்ன? இதுக்கு சில நம்பர்ஸை கொடுத்துருக்குறாங்க. யூஎஸ்ல இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே அமைதியாக இருந்தாலும் கூட ஒரு சில மீடியாஸ் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. எந்தெந்த யூனிவர்சிட்டியிலேருந்து எவ்வளவு மாணவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற நம்பரை பார்க்கும்போது நமக்கே அதிர்ச்சியாக தான் இருக்கு. ஆர்லிங்டன்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ்ல இருபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸு, டல்லாஸ்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ்ல பத்தொன்பது மாணவர்கள், எல் பாசோல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில பத்து மாணவர்கள், ரியோ கிராண்டே வேலி அங்க இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ்ல ஒன்பது மாணவர்கள். அதோட நிறுத்தல இந்த லிஸ்ட் படிக்கும்போது போயிட்டே இருக்கு. டெக்சாஸ் ஏ அண்ட் எம் யூனிவர்சிட்டியில இருபத்தி மூணு பேர், கார்பஸ் கிறிஸ்டி அதுல வந்து மூணு பேர், கிங்ஸ்வில்லே அந்த யூனிவர்சிட்டியில ஒன்பது பேர். இப்படி வந்து ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தில இருந்தும் நீக்கப்பட்ட மாணவர்களுடைய பட்டியல் அப்படிங்கிறது கேட்கும் போதே வந்து நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இந்த பல்கலைக்கழகங்கள் தவிர இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸை அதிகமாக அகாமடேட் பண்ணக்கூடிய வேறு சில பல்கலைக்கழகங்களும் இதே மாதிரி தங்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக சேவிஸ் டேட்டா பேஸ்ல இருந்தும் அவங்களோட பெயர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது யூனிவர்சிட்டி ஆஃப் நார்த் டெக்சாஸ்ல இருபத்தி ஏழு பேர், டெக்சாஸ் உமன்ஸ் யூனிவர்சிட்டியில ஆறு பேர், டெக்சாஸ் டெக் யூனிவர்சிட்டியில மூணு பேர், டெக்சாஸ் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில ரெண்டு பேர். இவ்வளவு பேருடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸும் ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. மாணவர்களுக்குள்ள ஒரு பயமே ஏற்பட்டிருக்கு. என்ன ஆகுமோ, அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதே தெரியல. எதனால இது நடக்குது, எந்தெந்த அடிப்படையில இந்த டிசிஷன் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. யூஎஸ்ல இருக்கக்கூடிய இமிகிரேஷன் அட்டார்னிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வழக்கறிஞர்கள் தரப்புல இருந்து கூட சில தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி வந்து இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருடைய சோசியல் மீடியாவையும் ஸ்கிரீனிங் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க என்ன மாதிரி கருத்துக்களை பதிவிடுறாங்க, அவங்க பதிவிடக்கூடிய கருத்து அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கும் வெளியுறவு கொள்கைக்கும் எதிராக இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நாங்க நடவடிக்கை எடுப்போம். இதை நாங்களா முன்வந்தெல்லாம் பண்ணல. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய ரெண்டு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸை வந்து அவங்க கோட் பண்ணி இதை எல்லாமே சொல்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது யாராவது அமெரிக்காவினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசிக்கு எதிராக பேசினாங்கன்னா கண்டிப்பா இந்த ஆக்ஷன் இருக்கும்னு சொல்றோம் சொல்றாங்க. கடந்த ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆகவே திடீர் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில இருந்து ஒரு மாணவர் கைது செய்யப்பட்டார், டீடைன் பண்ணப்பட்டார், இல்லை deportation பண்ண போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். அதுல காமனா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் ப்ரோ பாலிஸ்தீன் ஸ்டாண்ட்ல இருக்காங்களோ, அது தொடர்பான அமெரிக்காவின் நிலைப்பாட்டை விமர்சிக்கக்கூடிய வகையில இல்ல ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துறாங்களோ சம்பந்தப்பட்டவர்களை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பாக்குறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆன்லைன்ல அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க, யாரோட பேசுறாங்க, யாரோடலாம் தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து இமீடியட்டா அவங்களுடைய டேட்டாவை எடுத்து அதுல ஆக்ஷன் எடுக்கக்கூடிய வேலைகளை பாக்குறாங்க. சம்பந்தப்பட்டவர்களை பாதிக்கப்பட்டவர்களை கூப்பிட்டு கேட்கணும்ல, நீங்க இதை பண்ணீங்களா, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, இல்ல உங்களுக்கான ஒரு சட்ட வாய்ப்பு, இது எதுவுமே கொடுக்காம இமீடியட்டா உங்களை நாங்க ரிவோக் பண்றோம் அப்படின்னு அறிவிக்கிறது தான் இப்போ அங்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. ஆன்டி செமிட்டிக் இந்த ஸ்டாண்ட்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களை கண்காணிப்போன்றது தான் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி சொல்லக்கூடிய விஷயத்த ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இதுதான் அவங்களுடைய பார்வையா இருக்கு. இந்த சேவிஸ் ரிமூவல் அப்படிங்கிற இந்த நடவடிக்கையை செய்யும் போது எந்த மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யூஎஸ்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க தேடுறாங்க, இல்லை அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொண்டு போகும்போதும் கூட இந்த ட்ராக் ரெக்கார்டு இருந்தது அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இமிகிரேஷன் லாயர்ஸ் எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, இமிடியேட்டா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னா உடனே வந்து ஒரு வழக்கறிஞரை கூப்பிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, அடுத்த கட்டமா இதை எப்படி கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்றது, இல்லைன்னா ஒரு இடைக்கால உத்தரவு எப்படி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். யாருமே வந்து ஒரு பேனிக் ஆக வேணாம், உடனே இந்தியாவுக்கு கிளம்பி போகணும் அந்த மாதிரி எல்லாம் பரபரப்பா இல்லாம நிதானமா உட்கார்ந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த நோட்டீஸ் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு வந்து இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை ரிவோக் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க, அந்த காப்பியை எடுத்துட்டு போய் ஒரு வழக்கறிஞர் அணுகி அவங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க அதை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, ஒருவேளை இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இமிகிரேஷன் வரும்போது படிக்கிறதுக்காக அங்க வந்தவங்க அவங்களோட வேற ஏதாவது டிபெண்ட் இருந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க திருமணமானவர்களா இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் அது பாதிப்பை ஏற்படுத்தாத, அந்த டிபெண்டோடைய ஃபேமிலியும் இதனால பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
அதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்கும்போது, அல்டிமேட்டா இந்த இமிகிரேஷன் பாலிசின்னு வரும்போது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி ரொம்ப தீவிரமா ஒவ்வொருத்தருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டையும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதனால மாணவர்கள் போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ பிசிக்கலா மட்டும் இல்லாம ஆன்லைன்லயும் அவங்கள கண்காணிச்சிட்டு இருக்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால ஒவ்வொரு சோசியல் மீடியா பதிவுகளும் ரொம்ப கவனமா மேற்கொள்ளப்படணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. இதை கன்க்ளூட் பண்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ப்ரோ பாலஸ்தீன் ஸ்டாண்ட்ல யாரெல்லாம் இருக்காங்களோ, அது தொடர்பான ப்ரொட்டஸ்ட்ல யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே எந்த வித முன் அறிவிப்பும் இல்லாம நாங்க கைது பண்ணுவோம், அவங்கள டீடைன் பண்ணுவோம், deportation பண்ணுவோம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. அதை தவிர்த்து மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்றாங்க. இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் வரக்கூடியது டெக்சாஸ் ப்ராவின்ஸுக்கு மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மற்ற மாகாணங்களுக்கும் கூட அவங்களுடைய வளர்ச்சிக்கும் யூனிவர்சிட்டிக்குமே அது ரொம்ப நல்ல விஷயம்ன்றதுனால வேற எந்த நாட்டுல இருந்து வரவங்களுக்கும் அது பிரச்சனையா இருக்காது. அதுவும் இந்தியா மாதிரி ஒரு நாட்டோட அமெரிக்காவினுடைய ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஹெல்த்தியா இருக்கிறதுனால இந்தியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறதையும் கிளியர் பண்றாங்க. ஒருவேளை நீங்க அமெரிக்கால இருந்து இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா எந்த மாகாணத்துல இருந்து பாக்குறீங்க, அங்க இருக்கிற சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.